பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இந்திய பொருட்கள் மீதான வரியை அமெரிக்கா 25% 18% குறைத்து உள்ளது இந்திய பொருளாதாரத்திற்கு மகத்தானது என பாஜக மாநில துணைத் தலைவரும் பேராசிரியருமான கனக சபாபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கோவையில் அவரளித்த பேட்டியை பார்க்கலாம்.
பிரதமரையும் கூட அவருடைய எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காரு. அது என்னன்னு சொன்னால், நம்முடைய பொருள்களுக்கு அமெரிக்கா விதிக்கின்ற வரியானது 18% குறைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், முதல்ல அது 25ஆக இருந்தது, 50% போட்டார். இப்போ வந்து அது 18ஆக குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 18 வந்து ரொம்ப நல்ல குறைதல். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதிகபட்சமாக செலவு கொடுக்கறது இந்த யூரோப்பியன் யூனியன் மாதிரி நாடுகளுக்கு தான். அதுக்கு 15 விழுக்காடு தான் கொடுக்குறாங்க, 15%. அதுக்கு அடுத்து நம்மளுக்கு தான் குறைவு. அதனால் உலக அளவில் நமக்கு முன்னுரிமை கொடுத்து சொல்லியிருக்காரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பே வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வர்றாரு. நான் வந்து எங்கள் நாட்டினுடைய இந்த வணிக ஒப்பந்தம் போடுறதுல ஒரு டஃப்பான நெகோசியேட்டர், சுலபமாக விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் என்னை விட ரொம்ப வந்து டஃப்பானவர் வந்து பிரதமர் மோடி, அதுதான் அவருடைய சிறப்புத்தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நாட்டினுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர் வந்து இன்னொரு படி மேலே போயின்னு சொல்லியிருக்காரு. இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடன் இந்த வர்த்தக ஒப்பந்தம் போடுவது ரொம்ப கஷ்டமான விஷயம், ரொம்ப அவருடைய நாட்டு நலனை பாதுகாக்கிறதுல உறுதியாக இருப்பார், அதனால தான் எங்களுக்கு அவர் மேலே மரியாதை அப்படின்னு சொல்லுவார். ட்ரம்ப்பே என்ன சொல்லுவார், எப்படி நாங்கள் அமெரிக்க பொருள்களை பாதுகாக்கிறதுக்கு, பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு உறுதியாக இருக்கிறோமோ அதே மாதிரி மோடி இந்திய பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு இருக்கார் அப்படின்னு. இந்திய நாடு நாம் முன்னெச்சரிக்கையாக தனித்தனியாக நாடுகளுடன் ஒப்பந்தம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுன்னு பேர். அதாவது ஒரு நாடு இன்னொரு நாடு போடக்கூடிய ஒப்பந்தம் அந்த ரெண்டு நாடுகளுக்கு மட்டுமே பொருந்தும், மற்ற நாடுகளுக்கு அது சம்மந்தப்படாது. அதிக வேலைவாய்ப்பை தரக்கூடிய இப்போ ஜவுளித்துறை ஆகட்டு, காலணி ஃபுட்வேர் போடுறது, அப்புறம் இந்த ஜெம் அண்ட் ஜுவல்லரி நகை சம்பந்தமான ஆபரணங்கள் அது பண்ணியிருக்குது, மெஷினரி அண்ட் எக்யூப்மெண்ட், இந்த மாதிரி அதிகமாக மக்கள் வேலை செய்யக்கூடிய துறைகள்லாம் வந்து நமக்கு சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா அந்த தடை வரி அதிகப்படுத்துறதுனால இங்கே திருப்பூர் உள்ளிட்ட இடங்களில் இருக்கக்கூடிய ஜவுளி பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் நம்ம அரசாங்கம், மோடி அரசாங்கம் அதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையாக ஐரோப்பிய நாடுகள் இங்கெல்லாம் போட்டாங்க. அதன் மூலமாக நம்ம ஓரளவுக்கு அந்த பாதிப்பு குறைந்திருக்கிறது. இப்போ அமெரிக்கா கூட மறுபடியும் ஒப்பந்தம் வரும்போது இது கண்டிப்பாக நம்முடைய நாட்டிற்கு நல்லதாக இருக்கும். ரெண்டு அரசுகளுமே உறுதிப்படுத்தி இருப்பது 18 விழுக்காடு, 18% தான் வரி அப்படிங்கிறது. இது பெரிய சலுகை. நாம் 50லிருந்து இப்போ 18க்கு வந்திருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஆனால் அதுக்கிடையில் இந்த காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் எல்லாம் தவறான பிரச்சாரங்களை செய்து வருகின்றன. நாம் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு. மோடி விட்டு கொடுக்கவே மாட்டார். அது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்பு, துணை ஜனாதிபதி வான்ஸு, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளினுடைய தலைவர்களும் அது சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே நம்ம நாடினுடைய பொருளாதாரம் வலுவாக மேலும் வேகமாக வளர்வதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. எப்படி சென்ற வாரம் போட்ட ஐரோப்பிய யூனியன் கூட போட்ட ஒப்பந்தம் ஒரு மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படிங்கிறமோ, அதே மாதிரி இது அமெரிக்கா கூட போட்ட இந்த ஒப்பந்தமானது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தமாக கருதப்படும்.